எல்லோருக்கும் வணக்கம். இது உங்கள் study with Dharshini YouTube channel. நம்ம இந்த வீடியோவில் ஜூன் இருபத்தி ஆறாம் தேதிக்கான current affairs பார்க்க போகிறோம். இன்றைக்கான current affairs பார்க்கறதுக்கு முன்னாடி நாளைக்கு பார்த்தீங்கன்னா குரூப் ஃபோர் படிக்கிறவங்களுக்காக current affairs live class வந்து ஸ்டார்ட் பண்ணுறோம். லாஸ்ட் ஒன் இயரில் Tamil Nadu scheme, central government scheme, summits, awards and recognition, national related current affairs, இந்த மாதிரி உங்களுக்கு இம்பார்ட்டன்ட் டாபிக்ஸ் இதில் one year current affairs cover பண்ணுவோம். இதுக்கான fees only live class plus recorded class plus monthly P D F notes வேணும் அப்படின்னா அதுக்கு ஃபீஸ் பார்த்தீங்கன்னா eight hundred rupee. Only live கிளாஸும் ரெக்கார்டட் கிளாஸும் மட்டும் போதும் அப்படின்னா ஃபைவ் ஹண்ட்ரட் ருபி பே பண்ணி ஜாயின் பண்ணிக்கலாம். ஸோ வெரி ஷார்ட் பீரியடில் உங்களுக்கு குரூப் ஃபோருக்காக current affairs வந்து ஃபாஸ்ட்டாக கவர் பண்ணுறதுக்காக தான் இந்த கிளாஸ் போகிறோம். ஜாயின் பண்ணணும்னு நினைக்கிறவங்க டிஸ்கிரிப்ஷனில் கூடிய ஜிபே, ஃபோன்பே, பேடிஎம், யூபே நம்பருக்கு பே பண்ணிட்டு ஸ்க்ரீன்ஷாட் அனுப்புனீங்கன்னா உங்களை ஆட் பண்ணிடுவோம். சரி, இப்போ current affairs பார்க்கலாம். இன்றைக்கான current affairs பார்க்கறதுக்கு முன்னாடி எஸ்டர்டே current affairs ரிவிஷன் பார்த்துட்டு ஸ்டார்ட் பண்ணலாம். So twenty fifth June current affairs revision. First question, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான நிலையான வளர்ச்சி இலக்கு குறியீட்டில் இந்தியா எத்தனையாவது இடத்தை பிடித்துள்ளது? ஆன்சர் ஆப்ஷன் சி, தொண்ணூத்தி ஒன்பதாவது இடம். இந்தியாவின் மூன்றாவது முழு கல்வி அறிவு பெற்ற மாநிலம் எது? Answer option C, Tripura. இந்திய ஏற்றுமதி எத்தனை சதவீத வளர்ச்சி கண்டுள்ளது? ஆன்சர் ஆறு புள்ளி மூன்று சதவீதம். தமிழ்நாட்டில் பதவி உயர்வில் மாற்றுத்திறனாளிகளுக்கு டேஷ் சதவீத இடஒதுக்கீடு அறிவிக்கப்பட்டுள்ளது. ஆன்சர் ஆப்ஷன் பி, நான்கு சதவீதம். சமீபத்தில் காலமான திலீப் தோஷி கீழ்கண்ட எந்த விளையாட்டுடன் தொடர்புடையவர்? Answer option B, cricket. இந்தியாவின் மொத்த மின் உற்பத்தி திறன் எத்தனை ஜிகாவாட்டாக அதிகரித்துள்ளது? ஆன்சர் ஆப்ஷன் பி, நானூத்தி எழுபத்தி ஆறு ஜிகாவாட். பாதுகாப்பு அமைச்சகம் எந்த நிறுவனத்திடமிருந்து நாகாஸ்திரா ஒன் ஆர் ட்ரோன்களை வாங்குகிறது? Answer option A, S D A L. உலக வெண்புள்ளி நோய் தினம் எந்த நாளில் அனுசரிக்கப்படுகிறது? Answer option D, twenty fifth June. ஒன்பதாவது கேள்வி, உலகளாவிய அமைதி குறியீடு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் இந்தியா எத்தனையாவது இடத்தை பிடித்துள்ளது? ஆன்சர் நூத்தி பதினைந்தாவது இடம். இப்போ இன்றைக்கான current affairs பார்க்கலாம். சரி, கவனிங்க. ஃபர்ஸ்ட் கொஸ்டின், சர்வதேச விண்வெளி நிலையத்திற்கு செல்லும் முதல் இந்திய வீரர் யார்? Answer option C, Shubhanshu Shukla. So பார்த்தீங்கன்னா இப்போ ஆக்சிம் ஃபோர் திட்டம் நம்ம பார்த்துருப்போம். இது வந்து ஒரு ஆறு தடவை இந்த ஆக்சிம் ஃபோர் திட்டத்தின் கீழ் விண்வெளிக்கு செல்றது அப்படிங்கிறது ஒத்தி வச்சிருப்பாங்க. இப்போ லான்ச் பண்ணியிருக்காங்க ஆக்சிம் ஃபோர் திட்டத்தின் கீழ் பார்த்தீங்கன்னா சுபான்சு சுக்லா உள்ளிட்ட நான்கு பேர் பார்த்தீங்கன்னா சர்வதேச விண்வெளி நிலையத்துக்கான பயணத்தை இப்போ ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. இவங்க ஒரு டுவெண்ட்டி எயிட் ஹவர்ஸ்ல வந்து சர்வதேச விண்வெளி நிலையத்தை ரீச் பண்றாங்க அப்படின்னு தெரிவிச்சிருக்காங்க. இன்னைக்கு ரீச் பண்ணுவாங்கன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதன்படி பார்த்தீங்கன்னா சர்வதேச விண்வெளி நிலையம், அதாவது இன்டர்நேஷனல் ஸ்பேஸ் ஸ்டேஷனுக்கு செல்லக்கூடிய முதல் இந்திய வீரர் வந்து சுபான்சு சுக்லா அப்படிங்கிற பெருமையை வந்து பெறாரு. ஆக்சிம் ஃபோர் திட்டம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா ஆக்சிம் ஸ்பேஸ் ஆக்சிம் ஸ்பேஸ் அப்படிங்கிறது அமெரிக்கால மனித விண்வெளி பயணத்தை மேற்கொள்ளக்கூடிய ஒரு நிறுவனம் தான் ஆக்சிம் ஸ்பேஸ். அந்த நிறுவனத்துடைய ஒரு திட்டம் தான் ஆக்சிம் ஃபோர். இந்த திட்டத்தின் கீழ் பார்த்தீங்கன்னா நான்கு பேர் விண்வெளிக்கு அனுப்பப்பட்டிருக்காங்க டிராகன் விண்கலம் மூலமாக. ஸோ அமெரிக்காவுடைய எலான் மஸ்க்கு சொந்தமான ஸ்பேஸ் எக்ஸ் நிறுவனத்துடைய டிராகன் விண்கலம் மூலமாக ஃபால்கன் நைன் அப்படிங்கிற ராக்கெட் மூலமாக இந்த நான்கு பேர் வந்து விண்வெ விண்ணுக்கு அனுப்பப்பட்டிருக்காங்க சர்வதேச விண்வெளி நிலையத்தை ரீச் பண்றதுக்காக. அந்த பர்டிகுலர் டிராகன் விண்கலம் இருக்கு இல்லையா, இவங்க சென்ற டிராகன் விண்கலம், அதுக்கு கிரேஸ் அப்படின்னும் பெயர் சூட்டிருக்காங்க. கிரேஸ் அப்படின்னு சொல்லிட்டு பெயர். இப்போ சக்சஸ்ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா அவங்க லான்ச் பண்ணியிருக்காங்க. இப்போ இன்னைக்கு வந்து இன்டர்நேஷனல் ஸ்பேஸ் ஸ்டேஷனை அவங்க ரீச் பண்ணுவாங்க அப்படின்னு தெரிவிச்சிருக்காங்க. இந்த இன்டர்நேஷனல் ஸ்பேஸ் ஸ்டேஷன் அப்படிங்கிறது பூமியிலேருந்து சுமார் நானூறு கிலோமீட்டர் உயரத்துல இருக்கு அப்படின்னு சொல்லி தெரிவிச்சிருக்காங்க. நெக்ஸ்ட் நான்கு பேர் அனுப்பப்படுறாங்க இல்லையா, அதுல இந்திய வீரர் சுபான்சு சுக்லான்னு சொல்லி பார்த்தோம். மற்ற வீரர்கள் யார் யாருன்னா நாசா விண்வெளி வீராங்கனை பெக்கி விட்சன், போலந்து விண்வெளி வீரர் ஸ்லவோஸ் உஸ்னாஸ்கி, அப்புறம் ஹங்கேரி விண்வெளி வீரர் திபோர் பச்சர் என்பவங்க. இந்த மூணு பேர் மற்றும் சுபான்சு சுக்லா, இந்தியாவுடைய சுபான்சு சுக்லான்னு சொல்லிட்டு நான்கு பேர் பார்த்தீங்கன்னா இந்த ஆக்சிம் போர் திட்டத்தின் கீழ் விண்வெளிக்கு சென்றிருக்காங்க. இதுல சுபான்சு சுக்லா இந்தியாவை சேர்ந்த அவரை பத்தி மட்டும் பார்த்தோம் அப்படின்னா அவர் உத்தரப்பிரதேச மாநிலத்தின் லக்னோவை சேர்ந்தவர். மனிதர்களை விண்ணுக்கு அனுப்புவதற்கான இஸ்ரோவுடைய ககன்யான் திட்டத்துக்காக ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு இவர் தேர்வு செய்யப்பட்டிருக்காரு. அது மட்டும் இல்லாம இதுக்காக இவர் ரஷ்யாவின் யூரி ககாரின் விண்வெளி நிலையத்துல பாத்தீங்கன்னா இதுக்கான பயிற்சியும் இவருக்கு வழங்கப்பட்டிருக்கு. அதுவும் குறிப்பிடத்தக்கது. ஸோ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நான்குல லாஸ்டா பாத்தீங்கன்னா இந்திய விண்வெளி வீரர் ராகேஷ் சர்மா வந்து விண்வெ விண்ணுக்கு சென்றிருப்பார். அவர் தான் இந்தியாவின் விண்வெளிக்கு சென்ற முதல் வீரர். இப்போ அதை அடுத்து இரண்டாவது வீரராக நாற்பது வருஷத்துக்கு அப்புறமா இப்போ சுபான்சு சுக்லா விண்வெளிக்கு செல்றாங்க. ஸோ அதன்படி விண்வெளிக்கு செல்லக்கூடிய இரண்டாவது இந்திய வீரர் சுபான்சு சுக்லா அப்படிங்கிற பெருமையை பெற்றிருக்காங்க. அது மட்டும் இல்லாம பர்டிகுலரா இன்டர்நேஷனல் ஸ்பேஸ் ஸ்டேஷனுக்கு செல்லக்கூடிய முதல் இந்திய வீரர் அப்படிங்கிற சாதனையும் சுபான்சு சுக்லா வந்து படைச்சிருக்காரு. அடுத்து இரண்டாவது கேள்வி, சாகர் கவர்ஷ் பாதுகாப்பு ஒத்திகை எத்தனை மாதங்களுக்கு ஒரு முறை நடைபெறுகிறது? ஆன்சர் ஆப்ஷன் டி ஆறு மாதங்களுக்கு. ஸோ கடல் பரப்புல பார்த்தீங்கன்னா பாதுகாப்பை உறுதிப்படுத்தும் வகையில் ஆறு மாதங்களுக்கு ஒரு முறை பார்த்தீங்கன்னா இந்த சாகர் கவச் அப்படிங்கிற பாதுகாப்பு ஒத்திகையானது நடத்தப்படுகிறது. எதுக்காக, எதனால் இதை ஸ்டார்ட் பண்ணாங்க அப்படின்னா ரெண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு மகாராஷ்டிரால மும்பையில பார்த்தீங்கன்னா கடல் வழியாக பயங்கரவாதிகள் நுழைஞ்சு தாக்குதல் நடத்தியிருப்பாங்க. ஸோ அந்த பயங்கரவாத தாக்குதலுக்கு அப்புறமா தான் கடல் பகுதியில பாதுகாப்பை வலுப்படுத்தணும் அப்படிங்கிறதுக்காக நம்ம நாடு முழுக்கவே ஆறு மாதங்களுக்கு ஒரு முறை இந்த சாகர் கவச் அப்படிங்கிற பாதுகாப்பு ஒத்திகை நடத்தப்படுது. நம்ம தமிழ்நாட்டுல இப்போ இந்த சாகர் கவச் அப்படிங்கிற பாதுகாப்பு ஒத்திகையானது தொடங்கப்பட்டிருக்கு. தமிழ்நாட்டுல மொத்தமா எத்தனை கடலோர மாவட்டங்கள் இருக்குன்னா பதினான்கு கடலோர மாவட்டங்கள் இருக்கு. அங்கே இந்த சாகர் கவச் பாதுகாப்பு ஒத்திகையானது பாதுகாப்பு துறையினர் மற்றும் காவல்துறையினர் துணை துறையினரால இப்போ தொடங்கப்பட்டு நடத்தப்பட்டு வருகிறது. அடுத்த ரீசன்ட் நியூஸ், எக்ஸசைஸ் எகுவரின், இது வந்து இந்தியாவுக்கும் மாலத்தீவுக்கும் இடையே நடத்தப்படக்கூடிய ஒரு கூட்டு ராணுவ பயிற்சி. அடுத்து சைக்ளோன் அப்படிங்கிறது கூட்டு ராணுவ பயிற்சி தான், இந்தியாவுக்கும் எகிப்துக்கும் இடையே நடத்தப்படுகிறது. அடுத்து இந்தியா பிரான்ஸ் இடையே வருணா அப்படிங்கிற பேர்ல கடற்படை கூட்டு பயிற்சி நடத்தப்படுது. டஸ்லிக் அப்படிங்கிற பேர்ல இந்தியாவுக்கும் உஸ்பெகிஸ்தான் நாட்டுக்கும் இடையே ராணுவ பயிற்சி நடத்தப்படுகிறது. நொமேடிக் எலிஃபென்ட் அப்படிங்கிற பேர்ல இந்தியாவுக்கும் மங்கோலியா நாட்டுக்கும் இடையே பார்த்தீங்கன்னா கூட்டு ராணுவ பயிற்சியானது நடத்தப்படுகிறது. தேர்ட் கொஸ்டின், நவ்யா திட்டம் யாருக்கு திறன் பயிற்சி அளிக்க தொடங்கப்பட்டுள்ளது? ஆன்சர் ஆப்ஷன் ஏ, இளம் பருவ பெண்கள். ஸோ இளம் பருவ பெண்களுக்கு திறன் பயிற்சி அளிப்பதற்காக, ஸ்கில் டெவலப்மெண்ட் அவங்களுக்கு கொடுக்கறதுக்காக தான், அந்த பயிற்சி அளிக்கிறதுக்காக இப்போ நவ்யா அப்படிங்கிற திட்டமானது தொடங்கப்பட்டிருக்கு. ரெண்டு அமைச்சகங்கள் இணைஞ்சு தான் இந்த ஸ்கீமை வந்து லான்ச் பண்ணியிருக்காங்க. என்னென்ன அமைச்சகங்கள் அப்படின்னா பெண்கள் மற்றும் குழந்தைகள் மேம்பாட்டு அமைச்சகம், அப்புறம் திறன் மேம்பாடு மற்றும் தொழில் முனைவோர் அமைச்சகம். இந்த ரெண்டு மினிஸ்ட்ரியும் சேர்ந்து தான் இந்த நவ்யா திட்டத்தை லான்ச் பண்ணியிருக்காங்க. எதுக்காக? இந்த இளம் வயதை சேர்ந்த அந்த இளம் பருவ பெண்களுக்கு திறன் பயிற்சி அளிக்கிறதுக்காக இந்த நவ்யா ஸ்கீம். நவ்யா அப்படிங்கிறதோட ஃபுல் ஃபார்ம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா nurturing aspirations through vocational training for young adolescent girls அப்படிங்கிறது தான் இந்த நவ்யா அப்படிங்கிறதோட ஃபுல் ஃபார்ம். ஸோ இந்த ஸ்கீம்ல திறன் பயிற்சி பெறணும் அப்படின்னா அவங்களோட ஏஜ் கேட்டகரி, அதாவது ஏஜ் எவ்வளோ இருக்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா பதினாறுலேருந்து பதினெட்டு வயது வரை உள்ள இளம் பருவ பெண்களுக்கு தான் இந்த பயிற்சியானது அளிக்கப்படுது. அவங்களுடைய எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் அப்படின்னு பார்த்தோம்னா பத்தாம் வகுப்பு குறைந்தபட்சம் அவங்க பாஸ் பண்ணியிருக்கணும். அப்படிப்பட்டவங்களுக்கு தான் இந்த பயிற்சி நவ்யா திட்டத்தின் கீழ் திறன் பயிற்சியானது வழங்கப்படுகிறது. இப்போ இந்த திட்டத்துல திறன் பயிற்சி வழங்குறாங்க இல்லையா, ஏற்கனவே பாத்தீங்கன்னா இளைஞர்கள்ட்ட திறன் பயிற்சி வழங்குறதுக்காக பிரதம மந்திரி கௌஷல் விகாஸ் யோஜனா செயல்படுத்தப்படுது. ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல இதை ஸ்டார்ட் பண்ணியிருப்பாங்க. அதே மாதிரி இந்த பாரம்பரியமாக கைவினை தொழில் செய்யறாங்க இல்லையா, அவங்களுக்காக விஸ்வகர்மா ஸ்கீம் லான்ச் பண்ணியிருக்காங்க. எப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு செப்டம்பர் பதினேழாம் தேதி. ஸோ இந்த ரெண்டு திட்டங்களின் கீழ் தான் நவ்யா திட்டம் மூலமாக இளம் பெண்களுக்கு திறன் பயிற்சியானது குறைந்த காலத்துக்கு வழங்கப்படும் சொல்லியிருக்காங்க. குறுகிய கால திறன் மேம்பாட்டு பயிற்சி இந்த ரெண்டு திட்டத்தின் கீழ் அந்த இளம் பருவ பெண்களுக்கு வழங்கப்படும் அப்படின்னு சொல்லி தெரிவிச்சிருக்காங்க இந்த நவ்யா முன்னெடுப்பின் கீழ். அடுத்து நான்காவது கேள்வி, வயது வந்தோர் வாக்குரிமையின் அடிப்படையில் மக்களவை மற்றும் மாநில சட்டமன்றங்களுக்கான தேர்தல்களை நடத்துவது குறித்து கூறும் சட்டப்பிரிவு. ஆன்சர் ஆப்ஷன் டி, சட்டப்பிரிவு முன்னூத்தி இருபத்தி ஆறு. ஸோ இப்போ வயது வந்தோர் அப்படின்னா என்ன சொல்றோம்னா பதினெட்டு வயது வந்தவங்க. ஸோ பதினெட்டு வயது நிறைவடைந்தவங்க தான் என்ன பண்ணலாம், இந்த எலெக்ஷன்ல வந்து ஓட் பண்ணலாம். ஸோ பதினெட்டு வயது நிறைந்தவ நிறைவடைந்தவங்க எலெக்ஷன்ல, அதாவது சட்டப்பேரவை தேர்தல் மற்றும் மக்களவை தேர்தலில் ஓட் பண்றதன் மூலமாக தான் அந்த எம்எல்ஏ எம்பிக்கள் தேர்வு செய்யப்படுறாங்க. ஸோ அதை பத்தி சொல்லக்கூடியது article three twenty six. So பதினெட்டு வயது உடையவங்க வாக்குரிமை உடையவங்க. ஸோ அந்த வாக்குரிமையின் அடிப்படையில் தான் மக்களவை மற்றும் மாநில சட்டமன்றங்களுக்கான தேர்தலானது நடத்தப்படுது அப்படின்னு சொல்லக்கூடிய ஆர்டிகல் தான் இந்த த்ரீ டுவெண்ட்டி சிக்ஸ் அப்படிங்கிறது.
சரி, கவனிங்க. இப்போ இந்த த்ரீ டுவெண்ட்டி சிக்ஸ் அப்படிங்கிறது வயது வந்தவங்களுடைய வாக்குரிமை அடிப்படையில தேர்தல் நடத்தப்படுது அப்படின்னு சொல்லிட்டு தெரிவிக்குது. நெக்ஸ்ட் மக்கள் பிரதிநிதித்துவ சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது. ஸோ இது ரொம்ப இம்பார்ட்டன்ட் கேட்டிருக்காங்க. இந்த மக்கள் பிரதிநிதித்துவ சட்டத்தை வந்து ஒரு எக்ஸாம்ல கேட்டிருக்காங்க பொறுத்துக மாதிரி. ஸோ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுல தான் மக்கள் பிரதிநிதித்துவ சட்டம் இயற்றப்பட்டது. இந்த சட்டத்தின் கீழ் தான் தேர்தல் ஆணையத்தின் சார்பில் இந்த எலெக்ஷன்லாம் வந்து நடத்திட்டு வராங்க. இந்த சட்டத்துல பதினாறாவது பிரிவு என்ன குறிப்பிடுது அப்படின்னா, வாக்காளர்களை வந்து பதிவு செய்வதற்கான தகுதிகள் மற்றும் தகுதியின்மை பத்தி விளக்கக்கூடிய ஒரு பிரிவு தான் பதினாறாவது பிரிவு, இந்த சட்டத்துடைய பதினாறாவது பிரிவு. அது என்ன சொல்றது இந்த சட்டப்பிரிவுல, அந்த பதினாறாவது பிரிவுல அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒரு நபர் வந்து இந்திய குடிமகனா இல்லாட்டி அவர் வாக்குரிமை பெற முடியாது. அடுத்து அவர் மனநிலை சரியில்லாதவர் அப்படின்னு சொல்லிட்டு சான்றளிக்கப்பட்டிருக்காரு அப்படின்னா அவரும் அவர் ஓட் பண்ண முடியாது. நெக்ஸ்ட் ஊழல் நடவடிக்கைகள் இல்லைன்னா பிற பிற தேர்தல் குற்றங்கள்ல ஈடுபட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க, குற்றங்கள்ல ஈடுபட்டு இருக்காங்கன்னா அவங்களுக்கு வாக்குரிமை கிடையாதுன்னு சொல்லிட்டு ரத்து பண்ணியிருக்காங்கன்னா அவங்க வாக்களிக்க முடியாது. இந்த மாதிரி தகுதியின்மை பத்தி இந்த மக்கள் பிரதிநிதித்துவ சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது பிரிவு பதினாறுல குறிப்பிடப்பட்டிருக்கு. இப்ப எதுக்காக இது ரெண்டையும் பத்தி பாக்குறோம்னா, இப்ப தமிழ்நாட்டுக்கும் புதுவையிலையும் பாத்தீங்கன்னா இறுதிக்குள்ள, ஏன்னா நெக்ஸ்ட் இயர் எலெக்ஷன் நடக்க போது, இந்த வருஷம் இறுதிக்குள்ள வாக்காளர் பட்டியல் திருத்த பணியானது நடத்தப்படும் சொல்லியிருக்காங்க. அதனாலதான் இந்த ரெண்டு ஆர்டிகல் பத்தி பார்க்கறது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். அடுத்து ட்ரவீடோ கெக்கோ எனப்படும் புதிய பள்ளி இனம் எங்கு கண்டுபிடிக்கப்பட்டது? ஆன்சர் மேற்கு தொடர்ச்சி மலை. ஸோ மேற்கு தொடர்ச்சி மலை பகுதியில் குன்னூர் அப்படிங்கிற இடத்துல தான் இந்த ட்ரவீடோ கெக்கோ அப்படிங்கிற புதிய பள்ளி இனமானது கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. ஸோ கவனிங்க, இப்போ உதகை அரசு கலை கல்லூரி வனவிலங்கு உயிரியல் துறை ஆராய்ச்சியாளர்கள் சார்பில் இந்த குன்னூர் பகுதி, மேற்கு தொடர்ச்சி மலையின் குன்னூர் பகுதியில் பார்த்தீங்கன்னா ஆய்வு செஞ்சிருக்காங்க. அந்த ஆய்வின் போது பார்த்தீங்கன்னா ட்ரவீடோ கெக்கோ அப்படிங்கிற புதிய பள்ளி இனமானது கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு தெரிவிச்சிருக்காங்க. இந்த பள்ளியினம் பார்த்தீங்கன்னா கட்டட விரிசல், மரங்கள், செடி கொடியில தான் காணப்படும் அப்படின்னும் தெரிவிக்கிறாங்க. அடுத்த ஆறாவது கேள்வி, உற்பத்தி சார் ஊக்குவிப்பு திட்டம் எந்த ஆண்டு தொடங்கப்பட்டது? ஆன்சர் ஆப்ஷன் ஏ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு. ஸோ அந்த ஸ்கீமை வந்து பிஎல்ஐ ஸ்கீம் அப்படின்னு சொல்லுவாங்க, ப்ரொடக்ஷன் லிங்க்டு இன்சென்டிவ். அதை தான் வந்து உற்பத்தி சார் ஊக்குவிப்பு திட்டம் அப்படின்னு சொல்லிட்டு தமிழ்ல சொல்றோம். ஷார்ட் ஃபார்ம் வந்து பிஎல்ஐ ஸ்கீம். அதாவது ஒரு பதினான்கு துறைகள்ல பாத்தீங்கன்னா உற்பத்தியை மேம்படுத்தணும், உள்நாட்டிலே உற்பத்தியை மேம்படுத்தணும், ஊக்குவிக்கணும் அப்படிங்கிறதுக்காக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல இந்த பிஎல்ஐ அப்படிங்கிற உற்பத்தி சார் ஊக்குவிப்பு திட்டம் அப்படிங்கிறது தொடங்கப்பட்டது. இப்ப எதுக்காக இந்த ஸ்கீம் பத்தி பாக்குறோம்னா, இந்த திட்டத்தின் கீழ் பாத்தீங்கன்னா இது வரைக்கும் இருபத்தி ஓராயிரத்தி ஐநூத்தி முப்பத்தி நான்கு கோடி ஊக்கத்தொகையானது வழங்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லி தெரிவிச்சிருக்காங்க. அதாவது இப்போ இந்த ஸ்கீம் பாத்தீங்கன்னா ஒரு பதினான்கு துறை, அதாவது மின்னணு பொருட்கள் உற்பத்தி துறை, அப்புறம் தகவல் துறை, இப்போ வன்பொருட்கள் துறை, மருந்து பொருட்கள், மருந்து உபகரணங்கள், அப்புறம் தொலை தொடர்பு துறை, உணவு பதப்படுத்துறது, வாகனத்துறை, எஃகு, ஜவுளி, அப்புறம் ட்ரோன்கள், இந்த துறையில ஒரு பதினான்கு துறையில உற்பத்தியை மேம்படுத்தணும், அதிகப்படுத்தணும் அப்படிங்கிற நோக்கத்துல தான் இந்த ப்ரொடக்ஷன் லிங்க்டு இன்சென்டிவ் ஸ்கீம் ஆனது தொடங்கியிருப்பாங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல.
ஸோ உற்பத்தியை மேம்படுத்தணும், வெளிநாடுகள்லேருந்து நம்ம இறக்குமதியை கம்மி பண்ணணும், வெளிநாட்டுக்கு ஏற்றுமதியை அதிகமாக செய்யணும், வெளிநாடை சார்ந்திருக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காக இந்த ஸ்கீமை லான்ச் பண்ணியிருக்காங்க. இந்த திட்டத்தில் பார்த்தீங்கன்னா நம்ம இந்தியாவில் இந்த ஆலைகளை தொடங்கக்கூடிய நிறுவனங்கள் உற்பத்தி அதிகரிக்கிறாங்க அப்படின்னா அவங்க மேனுஃபேக்சர் பண்ண பொருளை வந்து வெளிநாடுகளுக்கு ஏற்றுமதி செய்கிறாங்க இல்லை விற்பனையை அதிகரிக்கிறாங்க அப்படின்னா அதுக்கேற்ற மாதிரி ஊக்கத்தொகையானது வழங்கப்படுகிறது. அதனால தான் இது உற்பத்தி சார் ஊக்குவிப்பு திட்டம். அவங்க எவ்வளவுக்கு உற்பத்தி செய்கிறாங்க, அதை எவ்வளவுக்கு விநியோகம் செய்கிறாங்கன்னு அதை பொறுத்து அவங்களுக்கு ஊக்கத்தொகையானது வழங்கப்படுகிறது. ஸோ பதினான்கு துறைகளில் உள்நாட்டிலே உற்பத்தியை வந்து ஊக்குவிக்கணுங்கிறதுக்காக ஒன்று புள்ளி ஒன்பது ஏழு லட்சம் கோடி ஊக்கத்தொகை வழங்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த ஸ்கீமை லான்ச் பண்ணியிருக்காங்க. இப்போ இந்த திட்டத்துல பாத்தீங்கன்னா ஒரு இருபத்தி ஒரு இருபத்தி ஓராயிரத்தி ஐநூத்தி முப்பத்தி நான்கு கோடி பனிரெண்டு துறைகள், இது வரைக்கும் பனிரெண்டு துறைகள்ல இருபத்தி ஓராயிரத்தி ஐநூத்தி முப்பத்தி நான்கு கோடி ஊக்கத்தொகையானது வழங்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லி தெரிவிச்சிருக்காங்க. இது வரைக்கும் இந்த திட்டம் தொடங்கப்பட்டதுனால கடந்த மார்ச் மாத நிலவரப்படி ஒன்னு புள்ளி ஏழு ஆறு லட்சம் கோடி முதலீடானது ஈர்க்கப்பட்டிருக்கு அப்படின்னும் பதினாறு புள்ளி ஐந்து லட்சம் கோடிக்கும் மேல உற்பத்தி மற்றும் விற்பனையானது ஊக்கப்படுத்தப்பட்டிருக்கு அப்படின்னும் மத்திய அரசு தெரிவிச்சிருக்காங்க. இந்த ஸ்கீம் பாத்தீங்கன்னா ஒரு பர்டிகுலர் மினிஸ்ட்ரியின் கீழ் வருதுன்னா கிடையாது. இது ஒவ்வொரு துறை, பதினாலு துறை இருக்கு இல்லையா, பதினாலு துறை சார்ந்த ஒவ்வொரு மினிஸ்ட்ரி அமைச்சகத்தின் சார்பில் தான் இந்த ஸ்கீம் செயல்படுத்தப்படுகிறது. அடுத்து ஏழாவது கேள்வி, எங்கு அமைந்துள்ள பென்லேண்ட் அரசு பன்னோக்கு உயர் சிறப்பு மருத்துவமனையை முதல்வர் ஸ்டாலின் தொடங்கி வைத்துள்ளார்? ஆன்சர் வேலூர். வேலூர்ல இப்போ அமைக்கப்பட்டுள்ள பென்லேண்ட் அரசு பன்னோக்கு உயர் சிறப்பு மருத்துவமனையை இப்போ முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் தொடங்கி வச்சிருக்காங்க. சரி கவனிங்க, வேலூர்ல பென்லேண்ட் அரசு மருத்துவமனை வளாகத்துல பாத்தீங்கன்னா பன்னோக்கு உயர் சிறப்பு மருத்துவமனை அமைக்கப்பட்டிருக்கு ஏழு தளங்கள் கொண்டு. இது வந்து நூத்தி தொண்ணூத்தி ஏழு புள்ளி எட்டு ஒரு கோடியில அமைச்சிருக்காங்க. இது ரீசனா இப்போ முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் தொடங்கி வச்சிருக்காங்க. ஸோ வேற என்ன அப்படின்னு ரீசெண்டாக வேற என்னெல்லாம் ஓப்பன் பண்ணியிருக்காங்க அப்படின்னு பார்க்கும்போது முத்தமிழ் அறிஞர் கலைஞர் மு கருணாநிதி ஒருங்கிணைந்த பேருந்து முனையம் திருச்சியில் அமைக்கப்பட்டிருக்கு. தமிழகத்துல பாத்தீங்கன்னா குடிநீர் ஏடிஎம் வசதி சென்னையில தொடங்கப்பட்டிருக்கு. தமிழ்நாட்டுல முதல் கூட்டுறவு அருங்காட்சியகமானது திருவள்ளூர்ல அமைக்கப்பட்டிருக்கு. அடுத்து ரெட் பட்டன் ரோபோட்டிக் கேப் அப்படிங்கிற நவீன இயந்திரமானது சென்னையில நிறுவப்பட இருப்பதாக தெரிவிச்சிருக்காங்க. பெண்களுடைய பாதுகாப்புக்காக இந்த ஒரு ரோபோ காப் வந்து நிறுவுறாங்க. அடுத்து எட்டாவது கேள்வி, கோல்டன் ஸ்பைக் தடகள மீட்டில் நீரஜ் சோப்ரா எத்தனையாவது இடம் பிடித்துள்ளார்? ஆன்சர் முதல் இடம். இப்போ ரீசனா நடைபெற்ற கோல்டன் ஸ்பைக் தடகள மீட்ல இந்திய ஈட்டி எறிதல் வீரர் Neeraj Chopra first place champion பட்டத்தை வந்து வின் பண்ணிருக்காரு. ஸோ செக் குடியரசு நாட்டின் ஆஸ்ட்ராவா அப்படிங்கிற சிட்டில தான் இந்த கோல்டன் ஸ்பைக் தடகள மீட்டு நடந்திருக்கு. அதுல ஈட்டி எறிதல்ல இந்திய வீரர் நீரஜ் சோப்ரா பாத்தீங்கன்னா எண்பத்தஞ்சு புள்ளி ரெண்டு ஒன்பது மீட்டர் தூரத்திற்கு ஈட்டி எறிந்து சாம்பியன் பட்டத்தை வின் பண்ணிருக்காரு. அது மட்டும் இல்லாம இப்போ ஈட்டி எறிதலே பாத்தீங்கன்னா அதிக தூரத்துக்கு ஈட்டி எறிந்து உலக சாதனை படைத்தவர் யார் அப்படின்னா ஜெலஸ்னி. இவர் பாத்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறுல தொண்ணூத்தி எட்டு புள்ளி நான்கு எட்டு மீட்டர் தூரத்துக்கு ஈட்டி எறிந்து உலக சாதனை படைச்சிருக்காரு. இது இன்னும் யாருமே வந்து முறியடிக்கல.
Recent news, Forge invitational track போட்டியில பார்த்தீங்கன்னா நீரஜ் சோப்ரா எண்பத்தி நான்கு புள்ளி அஞ்சு ரெண்டு மீட்டர் தூரத்துக்கு ஈட்டி எறிந்து தங்கம் வின் பண்ணியிருக்காரு. பாரிஸ் டைமண்ட் லீக் தடகள போட்டியில எண்பத்தி எட்டு புள்ளி ஒன்னு ஆறு மீட்டர் தூரத்துக்கு ஈட்டி எறிந்து தங்கப்பதக்கம் வின் பண்ணியிருக்காரு. அதுக்கு முன்னாடி நடந்த தோஹா டைமண்ட் லீக் போட்டியில நீரஜ் சோப்ரா தொண்ணூறு புள்ளி ரெண்டு மூன்று மீட்டர் தூரத்திற்கு ஈட்டி எறிந்து செகண்ட் பிளேஸை பிடிச்சிருக்காரு. அடுத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல தோஹா டைமண்ட் லீக்ல நீரஜ் சோப்ரா வந்து எண்பத்தி ஏழு புள்ளி ஆறு ஆறு மீட்டர் தூரத்திற்கு ஈட்டி எறிந்து தங்கம் வின் பண்ணிருக்காரு. அடுத்து ஒன்பதாவது கேள்வி, ஜாரியா பகுதி எந்த மாநிலத்தில் உள்ளது? ஆன்சர் ஜார்க்கண்ட். ஜார்க்கண்ட் மாநிலத்துல தான் ஜாரியா அப்படிங்கிற பகுதியானது இருக்கு. இங்க இது ஒரு நிலக்கரி நிலக்கரி சுரங்கம் மாதிரி, நிலக்கரி வயல். அங்க பாத்தீங்கன்னா நிலக்கரி வந்து அதிகமா இருக்க இருக்கக்கூடிய ஒரு பகுதி என்ன இந்த ஜாரியா பகுதி. அதாவது என்னன்னா இந்த ஜாரியா பகுதி ஒரு நிலக்கரி வயல் சொல்றோம் இல்லையா, அதுக்கு நிலத்துக்கு அடியில பாத்தீங்கன்னா அந்த நெருப்பானது ஒரு நூறு ஆண்டுகளாகவே எரிஞ்சிக்கிட்டு இருக்கு. ஸோ இதனால பாத்தீங்கன்னா அங்க வீடுகள் இடிந்து விழுகிறது, தீ விபத்து இது போன்ற பாதிப்புகள் ஏற்படுது. அதனால மக்கள் பாதிக்கப்படுறாங்க. இருந்தாலும் அந்த இடத்த விட்டு மூவ் ஆகாம இருக்காங்க. ஏன்னா அங்கே நிலக்கரி அதிகமா இருக்கு, அது ஒரு வாழ்வாதாரமா இருக்கு. அந்த நிலக்கரி சுரங்கத்துல பணியாற்றுவதை வந்து ஒரு வாழ்வாதாரமாக நினைச்சு மக்கள் அங்கே தொடர்ந்து இருந்துட்டு வராங்க. ஸோ அதனால அவங்களுடைய மறுவாழ்வுக்காக, அவங்களுடைய மேம்பாட்டுக்காக பாத்தீங்கன்னா மத்திய அரசு வந்து ஆஹ் ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் ஏழாயிரத்தி நூத்தி பன்னிரெண்டு புள்ளி ஒன்னு ஒன்னு கோடியில ஜாரியா மேம்பாட்டு திட்டத்தை தொடங்கியிருப்பாங்க. இப்போ இந்த ஸ்கீம் பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னோட காலாவதி ஆயிடுச்சு. ஸோ அதை எடுத்து மறுபடியும் பாத்தீங்கன்னா இந்த ஸ்கீமை இன்னும் திருத்தி மேம்படுத்தி ஆயிரத்தி தொ ஐயாயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பது கோடியில திருத்தப்பட்ட மேம்பாட்டு திட்டமானது அந்த பகுதி மக்களுடைய மறுவாழ்வுக்காக செயல்படுத்தப்படும் சொல்லிட்டு அதுக்கு மத்திய அமைச்சரவை இப்போ ஒப்புதல் அளிச்சிருக்காங்க. ஸோ மக்களுக்கு வாழ்வாதார மானியமாக இந்த திட்டத்தின் கீழ் ஒரு லட்சம் ரூபாய் வழங்கப்படும். வங்கிகள், பிற நிதி சேவை நிறுவனங்கள்ல மூன்று லட்சம் வரைக்கும் அந்த மக்களுக்கு வந்து கடன் வழங்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டு தெரிவிச்சிருக்காங்க. ஜாரியா பகுதியில் இருக்கக்கூடிய மக்களுடைய மேம்பாட்டுக்காக அதுக்கு இப்ப மத்திய அமைச்சரவை ஒப்புதல் அளிச்சிருக்காங்க. ஃபர்ஸ்ட் முதல் தீ விபத்து அப்படிங்கிறது அங்க எப்போ கண்டறியப்பட்டதுன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறுல. ஜாரியா அப்படிங்கிறது ஜார்க்கண்ட் மாநிலத்தின் தன்பாத் அப்படிங்கிற இடத்துல ஜாரியா அப்படிங்கிற பகுதியானது இருக்கு. அடுத்து பத்தாவது கேள்வி, அரசமைப்பு படுகொலை தினம் எந்த நாளில் அனுசரிக்கப்படுகிறது? ஆன்சர் ஜூன் இருபத்தி ஐந்தாம் தேதி. ஸோ ஒவ்வொரு வருஷமும் ஜூன் இருபத்தி ஐந்தாம் தேதி தான் இந்த அரசமைப்பு படுகொலை தினமானது அனுசரிக்கப்படுகிறது. அதாவது தேசிய அவசர நிலையானது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தஞ்சுல ஜூன் இருபத்தி ஐந்தாம் தேதி முன்னாள் பிரதமர் இந்திரா காந்தி அவர்களால பிரகடனப்படுத்தப்பட்டது. ஸோ அந்த அவசர நிலை, தேசிய அவசர நிலை பிரகடனப்படுத்தப்பட்ட அந்த ஜூன் இருபத்தி ஐந்தாம் தேதியை போன வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு மத்திய அரசு பார்த்தீங்கன்னா அரசமைப்பு படுகொலை தினமாக அறிவிச்சிருப்பாங்க. ஸோ அதன்படி இப்போ இந்த வருஷமும் ஜூன் இருபத்தி ஐந்தாம் தேதி அரசமைப்பு படுகொலை தினமாக இதை செலிப்ரேட் பண்றாங்க. சரி கவனிங்க, முன்னாள் பிரதமர் இந்திரா காந்தி அவர்கள் தலைமையிலான ஆட்சியில பாத்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தஞ்சுல ஜூன் இருபத்தி ஐந்தாம் தேதி தேசிய அவசர நிலையானது அறிவிக்கப்பட்ட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழு மார்ச் இருபத்தி ஓராம் தேதி வரைக்கும், அதாவது ஒரு இருபத்தி ஓரு மாதங்களுக்கு இந்த அவசர நிலையானது நீடிச்சிருந்தது. தேசிய அவசர நிலை அப்படிங்கிறது எந்த சட்டப்பிரிவின் கீழ் பிரகடனப்படுத்தப்படுது, அதை பத்தி எந்த ஆர்டிக்கல்ல குறிப்பிடப்பட்டிருக்கு அப்படின்னா ஆர்டிகல் த்ரீ ஃபிஃப்டி டூல தான் இந்த தேசிய அவசர நிலை பத்தி குறிப்பிடப்பட்டிருக்கு. நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா இப்போ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தஞ்சுல தானே அவசர நிலை கொண்டு வந்திருப்பாங்க. இப்போ அது கொண்டு வந்து இப்போ ஐம்பது ஆண்டுகளானது நிறைவடைஞ்சிருக்கு. சரி, இப்போ வந்து நேஷனல் எமர்ஜென்சி வந்து த்ரீ ஃபிஃப்டி டூ ஆர்டிகல் பார்த்தோம். ஸ்டேட் எமர்ஜென்சி மாநில அவசர நிலை அப்படிங்கிறது எந்த ஆர்டிகல்ல குறிப்பிடப்பட்டிருக்கு அப்படின்னா த்ரீ ஃபிஃப்டி சிக்ஸ். அதே மாதிரி நிதி நெருக்கடி அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா ஆர்டிகல் த்ரீ சிக்ஸ்டில குறிப்பிடப்பட்டிருக்கு. அடுத்து ஷார்ட் நியூஸ், அறுநூறு கோடிக்கு பார்த்தீங்கன்னா ராணுவ தளவாடங்களை ஏற்றுமதி செய்யறதுக்காக ரிலையன்ஸ் டிஃபென்ஸ் நிறுவனத்துக்கு இப்போ ஆணைய ஜெர்மனி நிறுவனம் வழங்கியிருப்பதாக தெரிவிச்சிருக்காங்க. ஜெர்மனியுடைய முன்னணி ஆயுத மற்றும் படை தளவாடங்கள் உற்பத்தி நிறுவனத்துக்கு அறுநூறு கோடி மதிப்புல ஏற்றுமதி ஆணைய ரிலையன்ஸ் டிஃபென்ஸ் நிறுவனமானது பெற்றிருப்பதாக இப்ப தெரிவிச்சிருக்காங்க. அடுத்து அமெரிக்கால நியூயார்க் நகரத்துடைய மேயர் பதவிக்காக ஜனநாயக கட்சி வேட்பாளராக நம்ம இந்திய வம்சாவளியை சேர்ந்த ஷோக்ரன் மம்தானி வந்து தேர்வு செய்யப்பட்டிருக்காரு. அடுத்து பத்தாம் வகுப்புக்கு பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் இயர்ல இருந்து ரெண்டு தடவை பொது தேர்வை நடத்துறதுக்கு சிபிஎஸ்இ முடிவு பண்ணிருப்பதாக தெரிவிச்சிருக்காங்க. அடுத்து இன்றைக்கான current affairs ரிவிஷன் பார்க்கலாம். ரிவிஷன் பார்க்கறதுக்கு முன்னாடி நாளைக்கு current affairs live class start ஆகுது. பர்டிகுலராக இந்த குரூப் ஃபோர் எக்ஸாம் படிக்கிறவங்களுக்காக ஸ்டார்ட் பண்ணுறோம். ஜாயின் பண்ண நினைக்கிறவங்க டிஸ்கிரிப்ஷனில் அதுக்கான ஃபீஸ் டீட்டெயில் கொடுத்துருக்கோம், ஜாயின் பண்ணிக்கலாம். வெரி ஷார்ட் பீரியடில் current affairs உங்களுக்கு கவர் பண்ணிடுவோம் இதில். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா group two full revision batch வந்து ஜூலை ஒன்றாம் தேதி ஸ்டார்ட் ஆகுது. ஸோ உங்களுக்கு ஆக்சுவல் எக்ஸாம் முன்னாடி, எக்ஸாம் நடக்க போதில்ல ஜூலையில், அதுக்கு முன்னாடி நீங்கள் ஒரு பத்து ரிவிஷன் டெஸ்ட் அட்டன் பண்ணுற மாதிரி தான் இந்த டெஸ்ட்டை ஸ்டார்ட் பண்ணுறோம் பேட்சை. அதுக்கான ஃபீஸ் டூ ஹண்ட்ரட், டிஸ்கிரிப்ஷனில் பே பண்ணுறதுக்கான ஆப்ஷன் கொடுத்துருக்கோம், ஜாயின் பண்ணிக்கலாம். அடுத்து current affairs ஒவ்வொரு மந்த்துக்கும் ப்ரொவைட் பண்ணுறோம். அடுத்து ஜூலை ரெண்டாம் தேதி பிசி டெஸ்ட் பேட்ச் ஸ்டார்ட் ஆகுது. ஜூலை நாலில் குரூப் டூ படிக்கிறவங்களுக்கு ஜிகே பேட்ச் வந்து ஸ்டார்ட் ஆகுது. குரூப் டூ படிக்கிறவங்களுக்காக ஹோல் பேட்ச் வந்து ஜூலை பதினஞ்சில் ஸ்டார்ட் ஆகுது. Upcoming test batch பற்றிய டீட்டெயிலாக டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இப்போ இன்றைக்கான current affairs ரிவிஷன் பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் கொஸ்டின், சர்வதேச விண்வெளி நிலையத்திற்கு செல்லும் முதல் இந்திய வீரர் யார்? Answer option C Shubhanshu Shukla. Sagar Kavach பாதுகாப்பு ஒத்திகை எத்தனை மாதங்களுக்கு ஒரு முறை நடைபெறுகிறது? ஆன்சர் ஆப்ஷன் டி ஆறு. நவ்யா திட்டம் யாருக்கு திறன் பயிற்சி அளிக்க தொடங்கப்பட்டுள்ளது? ஆன்சர் ஆப்ஷன் ஏ இளம் பருவ பெண்கள். வயது வந்தோர் வாக்குரிமையின் அடிப்படையில் மக்களவை மற்றும் மாநில சட்டமன்றங்களுக்கான தேர்தல்களை நடத்துவது குறித்து கூறும் சட்டப்பிரிவு? ஆன்சர் அரசமைப்பு சட்டப்பிரிவு முன்னூத்தி இருபத்தி ஆறு. டிரவிடோ கெக்கோ எனப்படும் புதிய பல்லி இனம் எங்கு கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது? ஆன்சர் ஆப்ஷன் பி மேற்கு தொடர்ச்சி மலை.
உற்பத்திசார் ஊக்குவிப்பு திட்டம் எந்த ஆண்டு தொடங்கப்பட்டது? ஆன்சர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு. எங்கு அமைந்துள்ள பென்லாண்ட் அரசு பன்னோக்கு உயர் சிறப்பு மருத்துவமனையை முதல்வர் ஸ்டாலின் தொடங்கி வைத்துள்ளார்? Answer option D Vellore. Golden spike தடகள மீட்டில் நீரஜ் சோப்ரா எத்தனையாவது இடத்தை பிடித்துள்ளார்? ஆன்சர் ஆப்ஷன் ஏ முதலிடம். ஒன்பதாவது கேள்வி, ஜாரியா பகுதி எந்த மாநிலத்தில் உள்ளது? Answer option C Jharkhand. அரசமைப்பு படுகொலை தினம் எந்த நாளில் அனுசரிக்கப்படுகிறது? ஆன்சர் ஆப்ஷன் சி ஜூன் இருபத்தி ஐந்தாம் தேதி. இத்துடன் இன்றைக்கான current affairs video நிறைவடைகிறது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலை நீங்க இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.